ஜூலை ஒன்பது வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஆறில் நீதிக்கட்சி தலைவர்களுள் ஒருவரும் சென்னை மாகாணத்தின் இரண்டாவது முதல்வரான பனகலரசர் பிறந்தார். ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஐந்து பம்பாய் பங்குச்சந்தை உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஏழு விம்பிள்டன் போட்டி தொடங்கியது. ஆயிரத்தி எண்ணூற்று பதினைந்தில் அமெரிக்காவின் முதல் இயற்கை எரிவாயு கிணறு கண்டுபிடிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் பாகிஸ்தான் தனது முதல் தபால் முத்திரையை வெளியிட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று இந்தியாவின் முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வனவிலங்கு வாரியத்தால் சிங்கம் நாட்டின் தேசிய விலங்காக தேர்ந்தெடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் ஒலிம்பிக் அமைப்பில் முப்பது ஆண்டு இடைவெளிக்கு பின் தென்னாப்பிரிக்கா மீண்டும் இணைக்கப்பட்டது. இரண்டாயிரமாம் ஆண்டில் வீனஸ் வில்லியம் முதல் முறையாக விம்பிள்டன் போட்டியில் வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறில் அக்னி மூன்று ஏவுகணை ஒரிசாவில் சோதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினொன்று தென் சூடான் சுதந்திரம் பெற்றது. இரண்டாயிரத்தி எட்டில் ஈரான் இந்நாளில் ஒன்பது நீண்ட மற்றும் நடுத்தர ஏவுகணையை சோதித்தது.